திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, செப்டம்பர் மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் பாத்துட்டீங்கன்னா வருட கிரகங்கள் எல்லாமே அப்படியே தான் இருக்காங்க. சனி மட்டும் வக்கரகதியில் இருக்கார். அதே போல மாத கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் எல்லாருமே மாறுறாங்க. சுக்கிரன் 14ஆம் தேதி கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். புதன் 15ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வரப்போகிறார். சூரியன் 16ஆம் தேதி சிம்ம வீட்டிலிருந்து கன்னி வீட்டுக்கு வரப்போகிறார். செவ்வாய் கன்னியா வீட்டிலிருந்து துலா வீட்டுக்கு 13ஆம் தேதி மாறப்போகிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்வார், இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கு என்ன நன்மைகளை கொடுக்க போகுது அல்லது என்ன தீமைகளை கொடுக்க போகுது, எதுல நம்ம கவனமா இருந்துக்கணும், எதுல நாம வந்து எல்லா விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த பலன்களை நம்ம பார்க்கலாம். முழுக்க முழுக்க கேதுவோட எல்லா கிரகமும் தொடர்பு கொள்றாங்க. கேதுதான் இருக்கக்கூடிய கிரகத்திலேயே ரொம்ப வலிமையான கிரகம். அப்ப ஒவ்வொரு கிரக சேர்க்கைகளும் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாத்துக்கோங்க. சூரியன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. அதே போல சுக்கிரன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. புதன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. அடுத்தது சூரியன் கேது சேர்க்கையும் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. இந்த கிரக சேர்க்கைகள் எல்லாமே இருந்தால் நான் இப்ப சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே, நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. கிரகங்கள் நன்மைகள் தீமைகள் இரண்டுமே கலந்துதான் கொடுப்பாங்க. எந்த கிரகங்களாக இருந்தாலும் முழுமையான நன்மைகளையும் கொடுக்காது, முழுமையான தீமைகள் அப்படிங்கிறது கொடுக்காது. சோ இந்த கிரக சேர்க்கைகள் உங்க ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்துல இந்த மாதம் நான் சொல்வது கண்டிப்பாக உங்க ஜாதக அடிப்படை ரீதியாக நடக்கும் அப்படிங்கிறதே மாற்று கருத்துக்கள் கிடையாது. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி கிரகங்கள் வேலை செய்ய போகுது அப்படிங்கிறது இந்த மாத பலன்களை நம்ம பார்க்கலாம். கன்னி ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியும் 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதியும் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா புதன் தான். இந்த புதன் இப்ப இருக்கக்கூடிய வீடு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய விரயத்துல கேதுவோட சூரியனோட சேர்ந்து நிற்கிறார். விரயாதிபதியோடையும் ஒரு தடை தாமதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கேதுவோடையும் சேர்ந்து புதன் நிற்கிறார் 15ஆம் தேதி வரைக்கும். அப்ப 15ஆம் தேதி வரைக்கும் அதீத சிந்தனைகள் இருக்கும், கொஞ்சம் பயம் மனப்பதட்டங்கள் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல ராசி அதிபதி லக்னாதிபதி 12க்கு போச்சுனாலே தேவையில்லாத விரயங்கள், விரய செலவுகள், மருத்துவ செலவுகள், தீர்த்த யாத்திரையினால போக வேண்டிய ஒரு செலவுகள், இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுத்தி கொடுப்பார். பயணங்கள் அதிகமாக இருக்கும். அதே போல தூக்கமும் கொஞ்சம் குறைவாக இருப்பதற்குண்டான வாய்ப்பும் இந்த 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. தொழில் ஸ்தானாதிபதியுமே அவர் ஆகிறதுனால கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்களுக்கான இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றதுக்குண்டான பயணத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில் கொஞ்சம் ஒரு மிதமான சூழ்நிலைகள் போறதுக்கு உண்டான வாய்ப்பும் உண்டு. 15ஆம் தேதிக்கு மேல ராசி அதிபதி ராசிக்குள்ளே வரப்போகிறார். புதன் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய கன்னியா வீட்டுக்கு ஆட்சி உச்ச பலம் பெற்று வரப்போகிறார். அப்போ அதற்கப்புறம் உங்களுடைய பிளானிங் தொழில் ரீதியாக, குடும்பம் ரீதியாக நீங்க என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே 15ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு சுமூகமாக நடக்கும். தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய வீட்டுக்கு வரும் பொழுது அந்த புதன் ஆட்சி உச்சம் ரெண்டுமே பலம் பெறுகிறார். அப்படிங்கிற அமைப்புனால பெயர், புகழ், மதிப்பு எங்கு சென்றாலும் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் சாதகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல நோய் சார்ந்த விஷயங்கள் விலகுவதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். தொழிலுக்குண்டான அடுத்த விஷயங்கள் என்ன, தொழில் ரீதியாக அடுத்தது யாரை சந்திக்கலாம், என்ன பண்ணலாம், அடுத்த பிரான்ச்சஸ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்குண்டான தொழில் வளர்ச்சியும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 2 9ஆம் அதிபதி 14ஆம் தேதி வரைக்கும் 11ல இருக்கார். அப்ப 2 குடையவர் 11ல இருந்தால் லாபங்கள் ஓரளவுக்கு இருக்கும். லக்னாதிபதி வந்து உங்களுக்கு 15ஆம் தேதி வரைக்கும் கெட்டு போனாலும் விரயத்துல இருந்தாலும் லாபத்தை ஓரளவுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏதோ ஒரு வழியில பண வரவு வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு இந்த கன்னிக்குண்டு. அதே 14ஆம் தேதிக்கு மேல சுக்கிரனும் கேதுவோட சேருது. உங்க ஜாதகத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. இது பெண் சாபத்தினுடைய உச்சத்தினுடைய கிரக சூழ்நிலைகள். அப்போ உங்க ஜாதகத்துல சுக்கிரன் கேது இருக்குது அப்படின்னா பெண்கள் ரீதியாகவும் அதே போல ஆண்கள் ரீதியாகவும் எதிர்ப்பாளர்கள் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத பழிபாவத்தை சுமக்க வேண்டியது வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே போல கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டங்கள் வரும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. இது வந்து 14ஆம் தேதிக்கு மேல. அதற்கு முன்னாடியே குடும்பம் ரீதியாக, பணவரவு ரீதியாக, லாபங்கள் ரீதியாக ஏதாவது யாராவது பார்க்கணும், மீட் பண்ணணும், பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 14ஆம் தேதிக்கு முன்னாடியே வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அதே போல இயற்கையாகவே பாருங்க, புதன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்தில் இருந்தாலும் கூட கொஞ்சம் இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் தேவையில்லாம படிப்பு சார்ந்த விஷயங்கள், கொஞ்சம் ஞாபக மறதி ஆகிறது, வைத்தது எல்லாமே மறந்து போறது, இதுவுமே உங்களுக்கு 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். இருப்பினும் உங்களுக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்குள்ளேயே இருக்கிறார். ஒரு 3 8 கூடையவர், 8ஆம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கிறது. கொஞ்சம் பயணத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். யாராவது தேவையில்லாம பேச்சை குறைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் கடுமையா முயற்சி போட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். கடுமையான எஃபர்ட் போட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அப்ப 13ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் 2ஆம் வீட்டுக்கு வருகிறார். அப்ப 8 2 தொடர்பு ஏற்படுது. 8ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் தொடர்புகளோ, அதாவது அந்த ரெண்டு வீடும் தொடர்பு ஏற்பட்டால் விபரீத ராஜயோகங்கள், திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், ஆன்லைன் ட்ரேடிங் பண்றது எல்லாமே இந்த 8 3 சம்பந்தப்பட்டு இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இதுல சில விதிமுறைகள் உண்டு. 5 12 11 இது மாதிரி எல்லாம் ஒவ்வொரு கிரக சேர்க்கைகள் உண்டு. அப்ப அதுலயுமே பாத்தீங்கன்னா ஒரு வகையான கிரக சேர்க்கையாக 8ஆம் இடமும் 2ஆம் இடமும் தொடர்பு ஏற்பட்டால் நிச்சயமாக உங்களுக்கு முழுக்க முழுக்க பண வரவு எளிமையாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. வெளியே ஏதாவது பணம் கொடுத்துருக்கீங்க, அது வராம இருக்குதுனால இந்த காலகட்டங்கள் அது வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சனி பகவான் உங்க ஜாதகத்துல வக்கரமாக இருந்தால் குழந்தைகள் ரீதியாக ஒரு மன சந்தோஷங்களும், குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும், குல தெய்வ அனுகிரகமும், கடன் விலகுவதற்குண்டான வாய்ப்புகளும், நோய் நொடிகள் விலகுவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இல்லை என்றால் கொஞ்சம் கவனமா இருங்க. குழந்தைகள் ரீதியாக, நோய் நொடிகள் ரீதியாக, கடன் சார்ந்த விஷயம் எல்லாம் இந்த காலகட்டங்களில் கொடுக்கல் வாங்கல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் லாஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், கொஞ்சம் உடம்பு சரியில்லாத உடனே மருத்துவரை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாம் ஏற்படுத்திக் கொள்ளுங்க அப்படிங்கறத அமைப்பு. இப்ப முழுக்க முழுக்க பாத்துட்டீங்கன்னா கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அடுத்தது சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு 12ஆம் அதிபதி விரையாதிபதியாகி விரயத்திலேயே இருக்கார் 16ஆம் தேதி வரைக்கும். அப்போ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் 14ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் பண வரவும் உண்டு, கொஞ்சம் விரயங்களும் உண்டு. அதே போல 14ஆம் தேதிக்கு மேலையும் ஓரளவுக்கு உங்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சியும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க ஜாதகத்துல சூரியனும் கேதுவும் சேர்ந்திருந்தால் கடுமையான பித்திருதோஷத்தை சொல்லும். அது தந்தை வழியில, அதே போல தந்தை பூர்வீக சொத்துக்கள் அனுபவிக்க முடியாம போறது, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்காம போறது, பங்காளி உறவுகள்ல மனக்கசப்புகள் ஏற்படுது, இதெல்லாம் சூரியன் கேது சேர்க்கை இருந்தா கண்டிப்பா நடக்கும். அப்ப இது போல உங்க சேர்க்கை, அதாவது உங்க ஜாதகத்துல இந்த கிரக சேர்க்கைகள் இருந்தால் கொஞ்சம் உறவுகள் ரீதியாகவும் அப்பாவை கொஞ்சம் உடம்பு பாத்துக்கிறதும், அதே போல அவர்களுக்கு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு பாருங்க கண்டசனி நடக்குது. அதனால ஒரு முறைக்கு பல முறைக்கு எது செய்தாலும் யோசித்து சிந்தித்து செயல்படுவது என்பதே ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் இந்த கன்னிராசிக்கு. அப்போ இந்த கன்னிராசிக்கு இந்த மாதம் முழுவதும் முற்பகுதி பிற்பகுதிகள் இரண்டுமே ஓரளவுக்கு சாதகமாகவும் பணவரவும் விரைவும் ஈக்குவலா வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள் ரீதியாகவும் அதே போல உங்க ஜாதகத்துல கிரகங்கள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். எல்லா கிரகங்களுமே விதிகளுக்கு உட்பட்டதே அப்படிங்கிற இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.